tnpsc group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்னுடைய ரிசல்ட் எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு அஹ், தேர்வு எழுதின தேர்வர்கள் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் நியூஸ் எய்ட்டீன் தமிழில் வந்து பார்த்தோன்னா ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்னுடைய ரிசல்ட் வந்து அக்டோபர் மாதத்தில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி. தற்போது இதை குறித்து நிறைய நீங்கள் கேட்டதுனால நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள், முக்கிய வட்டாரங்கள் மூலமாக நம்ம கேட்டு பெற்றிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc group four result வந்து அக்டோபர் மாதத்தில் பத்தாம் தேதிக்குள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முதல் வார முதல் வாரத்தை தாண்டி ரெண்டாவது வாரத்திலே வெளியேறும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியே இருக்குது. அதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ஃபைனல் ஆன்சர் கீயாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட நீங்கள் உங்கள் ஆன்சர் செக் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா விஷயமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி க்ளைம் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளேயே பண்ணிக்கிற, அதுக்கப்புறம் பண்ணிக்கிற மாதிரி, அதுக்குள்ளேயே பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ ரிசல்ட் டேட்டு இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ என்னங்கிறத பார்க்கலாம். உடனடியாக அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சம்மந்தமாக எந்த அப்டேட் கிடைச்சாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.